வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்று பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த ரணில் விக்ரமசிங்காவின் பிணை இது வழங்கப்படுமா, ரணில் விக்ரமசிங்கா நீதிமன்றத்துக்கு வருவாரா என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருந்து வந்திருந்த நிலையில் எதிர்க்கட்சிகள் ஒன்று கூடி பெரும் ஆர்ப்பாட்டம் ஒன்றுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. என்னதான் நடைபெற்றது என்பது தொடர்பாக ஆராய்வதாகத்தான் இந்த காணொளி அமைந்து வரப்போகிறது. சரி வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். யாராவது முதல் தடவையாக பார்க்கிறீர்கள் என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். இன்று பெரும் பரபரப்பை மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தி இருந்ததும் எதிர்க்கட்சிகளால் பெரும் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டதுமான இந்த ரணில் விக்ரமசிங்காவின் பிணை தொடர்பான விவரங்கள் இன்றைய தினம் நீதிமன்றத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. நீதிமன்றத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட அந்த வழக்கு விசாரணையில் இன்றைய தினம் ரணில் விக்ரமசிங்கா அவர்களுக்கு அவரது உடல் நிலையும் அவரது மருத்துவ தேவை கருதியும் அவருக்கு இன்றைய தினம் பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. எதிர்வருகின்ற 10ஆம் மாதம் 29ஆம் தேதி மீண்டும் இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. அதாவது அவருக்கு ஏற்பட்டிருக்கின்ற இதய பிரச்சனை காரணமாகவும் நீரிழிவு நோய் காரணமான தன்மைகள் காரணமாகவும் அவருக்கு வந்திருக்கின்ற இதய வால்வுகளில் 3 வால்வுகள் அடைப்பு ஏற்பட்டிருக்கின்றன என்பது தொடர்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி இது தொடர்பான விவரங்களை மன்றிலே சமர்ப்பித்ததன் அடிப்படையிலே மூவர் அடங்கிய 50 லட்சம் ரூபாய் சரீரப்பிணையிலே ரணில் விக்ரமசிங்கா இப்பொழுது விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அவர் தொடர்ந்தும் தேசிய வைத்தியசாலையிலே சிகிச்சை பெற்று வருகிறார். இனி அவர் தனியார் வைத்தியசாலைக்கு செல்வாரா அல்லது வெளிநாட்டுக்கு வைத்தியத்துக்கு செல்வாரா என்பது பொறுத்திருந்துதான் நாங்கள் பார்க்கப்பட வேண்டிய ஒரு தேவையாக இருக்கிறது. அது தவிர அவரது உடல் நிலையில் மாற்றம் ஏற்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட அவரது இதய செல்கள் இறப்பு ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர அவர் சுவாச பிரச்சனைக்கும் உள்ளாகி இருக்கிறார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனையும் அவருக்கு ஆரம்பித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவர் சரியான மருத்துவ தேவை வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்ததன் அடிப்படையிலே தான் அவருக்கு இன்றைய தினம் அந்த பிணை வழங்கப்பட்டு இருக்கிறது. ஆனாலும் இவரது விசாரணை முடிவடையவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது உங்கள் எல்லோருக்குமே தெரியும், முன்னர் தனது மனைவியின் பட்டமளிப்பு விழாவிற்கு அரசு செலவிலே சென்று செலவு செய்தார் என்கின்ற அடிப்படையிலே தான் இவர் கைது செய்யப்பட்டு அவர் விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருந்தார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் மேற்கொண்டு அவரிடம் எந்த விதமான விசாரணைகளும் மேற்கொள்ள முடியாத அளவிற்கு அவரது உடல்நிலை பாதிப்பை கண்டிருந்தது என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இனி என்ன நடைபெறப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் நாங்கள் பார்க்க வேண்டும். அது தவிர இன்று எதிர்க்கட்சிகளாலும் ரணிலின் ஆதரவாளர்களாலும் முன்னெடுக்கப்பட்ட இந்த போராட்டம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், அறகலைய போராட்டத்தின் போது பங்கு பற்றிய ஒரு பெண், பலராலும் அவரது பெயர் பேசுபொருளாக மாறியிருந்த அந்த பெண் இன்றைய தினம் கூட அந்த இடத்துக்கு வருகை தந்திருந்த வேளையில் ரணிலின் ஆதரவாளர்களால் படு கேவலமான வார்த்தைகளால் பேசப்பட்டு அவர் நிந்திக்கப்பட்டு அந்த இடத்திலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காணொலிகளை பார்க்கின்ற வேளையில் ஒரு பெண் மீது பிரயோகிக்கப்படுகின்ற வார்த்தை பிரயோகங்கள் மிக மிக கேவலமான வார்த்தை பிரயோகங்கள் அங்கே பிரயோகிக்கப்பட்டு இருக்கின்றன. இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் போலீசாரினால் வீதி தடைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. நீதிமன்றத்தை யாரும் அவமதிப்புக்கு உள்ளாக்க முடியாது என்பது போன்றும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டு வந்திருந்தன. எனவே வீதி தடைகளை ஏற்படுத்தி யாரும் உள்ளே வராதவாறு விசேட அதிரடிப்படையினர், இராணுவத்தினர் மற்றும் போலீசார் அங்கே பாதுகாப்பு கடமையிலே ஈடுபடுத்தப்பட்டிருந்தார்கள். கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு செல்கின்ற பாதைகள் முற்றுமுழுதாக இன்று தடை செய்யப்பட்டிருந்தன. ஆனால் ஒரு கட்டத்தில் ranilwickremesinghe விடுவிக்கப்பட்டார் என்ற செய்தி வந்தவுடன் தடுப்பு காவலை உடைத்து கொண்டு உள்ளே நீதிமன்றம் நோக்கி செல்வதற்கு ஆர்ப்பாட்டக்காரர்கள் முயற்சிகளை மேற்கொண்டிருந்தார்கள். இருந்த போதிலும் அது அங்கிருந்த போலீசார் மற்றும் இராணுவத்தினரால் தடுத்து நிறுத்தப்பட்டது. மேலதிக படையினர் அந்த இடத்துக்கு வரவழைக்கப்பட்டு பாதுகாப்பு மேலும் பலப்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் ஒரு போலீஸ் அதிகாரி மீது தண்ணீர் போத்தல் கொண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அவரது மூக்கு பகுதியிலே காயம் ஏற்பட்டிருக்கிறது. வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பாகவும் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அனுமதி பெறாது இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் மீதும் ஒரு சில வேளைகளில் விசாரணைகள் இடம்பெறலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் இந்த இடத்துக்கு நாமல் ராஜபக்ச வருகை தந்திருக்கிறார், சஜித் பிரேமதாசா வருகை தந்திருக்கிறார். அதாவது ஒரு ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதியின் கைதுக்காக ஒன்று கூடியிருக்கின்ற இந்த எதிர்க்கட்சிகள் தொடர்ந்தும் இவ்வாறு ஒன்று கூடுவார்களா என்பதுதான் மக்களது கேள்விகளாக இருக்கின்றன. ஒரு சிறு விடயத்துக்காக ஒன்று கூடியவர்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த எதிர்க்கட்சிகள் இனி ஒன்று சேர்ந்து பல்வேறுபட்ட வேலை திட்டங்களை மேற்கொள்வார்களா என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது முற்றுமுழுதாக அனுரகுமார திசநாயக்கா என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஜனாதிபதி ஆட்சியை கேவலப்படுத்துகின்ற விதமாகத்தான் இவர்கள் ஒன்று கூடியிருக்கிறார்கள் என்று அரசியல் வட்டாரங்களிலே பேசப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. என்னவென்று சொன்னால், இந்த சஜித் பிரேமதாசா ரணில் விக்ரமசிங்காவோடு இருந்து ஒத்து வராமல் பிரிந்து வந்தவர்கள். ஆனால் ரணில் விக்ரமசிங்கா வைத்தியசாலையில் இருந்த 2 நாட்களும் அதிகாலை வேளையில் ரணில் விக்ரமசிங்காவை சென்று முதலாவதாக பார்வையிடுபவர் இந்த சஜித் பிரேமதாசாவை தான் இருந்திருக்கிறார். அது தவிர நாமல் ராஜபக்ச அந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். ராஜபக்சர்கள் எப்படி எல்லாம் விமர்சனங்களை முன்வைத்தார்கள் என்று உங்கள் எல்லோருக்குமே தெரியும். மேடைக்கு மேடை ஒருவொருவரை பேசி வந்த இந்த கும்பல்கள் இப்பொழுது கொஞ்சி குலாவி தங்களுக்குள்ளே எந்த விதமான வேற்றுமைகளும் இல்லை என்பது போன்று அவர்கள் ஒரு நடவடிக்கைகளை இந்த இடத்திலே மேற்கொண்டிருக்கிறார்கள். இது பலராலும் அதிசயமாக பார்க்கப்பட்டிருந்தாலும் கூட இவர்கள் தொடர்ந்தும் இப்படியான சம்பவங்களை மேற்கொள்வார்களா என்பது தொடர்பாகத்தான் பார்க்கப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அது தவிர இந்த ரணில் விக்ரமசிங்காவின் உடல் நிலையில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றம் பல்வேறுபட்ட பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அதாவது 10 மணித்தியாலங்களுக்கு மேலாக எந்த விதமான நீராகாரமும் இல்லாமல் அவர் நீதிமன்றத்திலே அமர்த்தி வைக்கப்பட்டதன் விளைவாகத்தான் இது ஏற்பட்டிருக்கிறது என்று பலர் தெரிவிக்கிறார்கள். மருத்துவ அறிக்கைகளில் அவர் தேறி வருகிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட அவரது கட்சி சார்ந்தவர்கள், அவரது ஆதரவாளர்கள் அவரது நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகத்தான் தெரிவித்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் வழமையை விட மிகுந்த பரபரப்பு மிக்க ஒரு நாளாக இருந்திருந்த ஒரு நேரம். ஏனென்று சொன்னால் விடுமுறை விட்டு பாடசாலைகள் ஆரம்பித்திருக்கின்ற ஒரு நேரம். இந்த நேரத்திலே இந்த ஆர்ப்பாட்டங்கள், இந்த ரணிலின் பிணை பெரும் பரபரப்பை கொழும்பு பகுதியிலே ஏற்படுத்தி இருக்கிறது. இதன் பிற்பாடு என்ன என்ன சம்பவங்கள் இடம்பெறப் போகிறது என்பனவற்றை அடுத்து வருகின்ற காணொலிகளிலே நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். எனவே இப்பொழுது ஒரு விடயம் மட்டும் எங்களுக்கு தெளிவாக தெரிகிறது. என்னவென்று சொன்னால், ரணில் விக்ரமசிங்கா பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அந்த குற்றத்திலிருந்து அவர் விடுவிக்கப்படவில்லை. அது தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்தும் குற்ற புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இவர் மீண்டும் எதிர்வருகின்ற 10ஆம் மாதம் 29ஆம் தேதி மீண்டும் நீதிமன்றத்துக்கு வருவார். அப்பொழுது வாத பிரதிவாதங்கள் இடம்பெறும். இவர் குற்றவாளியா இல்லையா என்பதை நீதிமன்றம் தீர்மானித்துக் கொள்ளும். நல்ல உறவுகளை, இவைதான் இன்றைய காணொலியாக இருக்கிறது. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.